மகர ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நிறைய மகர ராசி என்பவர்கள் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க இருக்காங்க, உயர் அதிகாரிகள் இருக்காங்க, கலைத்துறையில் சாதிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அரசியல் துறையில் இருக்கிறவங்க எக்ஸலண்டான பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பொன்னான மாதம், எல்லாமே சக்ஸஸ் ஆகும். சரி, நம்ம முதலீடு பண்ணலாமா? முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? முதலீடு பண்ணலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாபாரியாக இருக்கிறவங்க நல்ல முதலீடு, பெருத்த முதலீடுகளை போடலாம். போட்ட முதலுக்கான ரிட்டர்ன்ஸை நீங்கள் பெறுவீர்கள், அதற்கான உறுதி இருக்குது. வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய வரவுகள் நமக்கு அனுகூலத்தை தர்றதாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, கவலையே இல்லை. நான் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அதில் இருக்கும். குறிப்பாக பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரங்கள், அவங்களுக்கு கூடிய அந்த முன்னுரிமைகள், அவங்கள நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கிறது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியலாக இருக்குது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அது எசென்ஷியல். அப்போ சொத்து சுகங்கள் சேர்ந்துடும், சொத்து சுகங்கள் சேர்றதுக்கான சூழல் இருக்குது. அந்த வலிமை சேர்த்துருக்கு, அந்த கிரகங்கள் வலிமை சேர்க்குது, வருமானங்கள் இருக்குது, அதில் உறுதி இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. நாம் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா என்ன நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க, தப்பு இல்லை. நவகிரகங்களில் சனி பகவானை வழிபடுவது, சிவனை தரிசிப்பது, வாய்ப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் சனிக்கிழமையில பண்ணால் ரொம்ப சிறந்த பலனை நீங்கள் பெறுவீர்கள் என்கிற உத்தரவாதத்தோட.